இப்போ எங்க பார்த்தாலும் ரொம்ப அதிகமாகவே காணப்படுறது முருகர் தான். இந்த கலியுகத்துல முருகர் யுகம்னு ஒன்று இருக்கிறது தெரியாமலேயே நிறைய பேர் முருகனை வணங்கிட்டு இருக்காங்க. இதுதான் இந்த முருகர் யுகத்தோட சிறப்பு. நாளுக்கு நாள் முருக பக்தியும் முருக பக்தர்களும் அதிகமாகிட்டே போறாங்க. ஒவ்வொரு காலமும் ஒவ்வொரு கடவுளோட பகுதியா இருக்கும்னு சொல்லப்படுது. ஒரு பத்து பதினைந்து வருடங்களுக்கு முன்ன அம்மன் வழிபாடு அதிகமா இருந்துச்சு. அப்போ அம்மனுக்கு மாலை அணிவித்து விரதம் இருந்து கோயிலுக்கு போயிட்டு இருந்தாங்க. அந்த காலகட்டங்கள்ல அம்மன் கோவிலுக்கும் ஐயப்பன் கோவிலுக்கும் தான் அதிக பேர் மாலை அணிவிப்பாங்க. முருகனுக்கு மாலை அணிவித்து கோவிலுக்கு போறவங்களோட எண்ணிக்கை ரொம்ப குறைவாக தான் இருந்துச்சு. சிவன் கோவிலுக்கு போனால் கஷ்டங்கள் வரும்னு சிவன் கோவிலுக்கு போகக்கூடாதுன்னு எல்லோராலும் பேசப்பட்டது. அப்போ இளம் வயதிலே சிவன் கோவிலுக்கு போறவங்களையும் போகக்கூடாதுன்னு தடுக்கிற பழக்கமும் இருந்துச்சு. இது சிவனை பத்தி சரியான புரிதல் இல்லாததையே உணர்த்துது. ஆனா இப்போ இருக்கிற சூழல்ல அதிக இளைஞர்கள் சிவனை நாடி போறாங்க. இதுக்கு காரணம் சிவனை பத்தி புரிதல் இப்போ இருக்கிற இளைஞர்களுக்கு ரொம்ப அதிகமாகவே இருக்கு. அதுபோல ஒவ்வொரு காலங்கள்ல ஒவ்வொரு கடவுளோட புரிதல் வரும்போது அந்தந்த கடவுளோட யுகம் நடக்கும். இப்போ சிவனுக்கும் முருகருக்கும் பக்தர்கள் ஏராளமானோர் இருக்காங்க. முருகருக்கு ஒரு படி அதிகமாகவே இருக்காங்க. ஆனாலும் இப்போவும் நிறைய பேர் ஆன்மீகத்தில் நம்பிக்கை இல்லாமலும் இருப்பாங்க. சில பேர் ஆன்மீகத்தில் முன்னாடி நம்பிக்கை இல்லாமலும் இப்போ சமீப காலமாக ஆன்மீகத்தில் நம்பிக்கை வந்து கோவிலுக்கு வரவங்களும் இருக்காங்க. இதுக்கு காரணம் அவங்கவங்க கர்ம வினைகள் பொறுத்தே அந்த கடவுளை அணுக முடியும். அவங்களுக்கு என்னதான் ஆன்மீகத்தை பற்றி சொன்னாலும் ஒரு புரிதல் ஏற்படாது. இந்த முருகர் யுகத்துல முருக பக்தர்கள் நல்லா உணர வேண்டியது என்னன்னா, நீங்க முருகர் கோவில்களுக்கு போனாலும் போக முடியலைனாலும் நீங்க வீட்டில இருந்தே தொடர்ந்து திருப்புகழையும் வேல்மாறலையும் படிச்சுட்டு வந்தீங்கன்னா முருகனை தரிசிச்ச பலன் கிடைக்கும்னு சொல்லப்படுது. இது போல ஆன்மீக தகவல்கள் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.